ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இஎம்ஐ அல்லது லோன் காலத்தை உடனே குறைக்க வேண்டும் என வங்கிகளுக்கு ஆர்பிஐ ஒரு ஆர்டரை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது சம்பந்தமான முழு அறிவிப்பை தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். நீங்கள் யாராவது வங்கியில் கடன் வாங்கிறீங்கனாக்கா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆளுநர் சஞ்சய் மல்கோத்ரா மும்பையில் நடைபெற்ற ஒரு முக்கிய கூட்டத்தில் பொதுத்துறை மற்றும் சில தனியார் துறை வங்கிகளில் நிர்வாக இயக்குநர்கள் மற்றும் தலைமை செயல் அதிகாரிகளை சந்தித்தார். நீண்டகால பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் வகையில் மேற்கொள்ளப்படும் உள்ள ரெபோ ரேட் வட்டி விகித குறைப்புகளை வாடிக்கையாளர்களுக்கு முழுமையாக கொண்டு சேர்க்குமாறு அவர் அப்போது வலியுறுத்தியிருந்தார். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரிசர்வ் வங்கி ரெப்போ விகிதத்தை நூத்தி இருபத்தி ஐந்து அடிப்படை புள்ளிகளை குறைத்துள்ளது. அதை ஐந்து புள்ளி இருபத்தைந்து சதவீதமாக கொண்டு வந்துள்ளது. இது பொருளாதார செயல்பாடுகளை தூண்டும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டின் முதல் பாதியில இந்தியா எட்டு சதவீதம் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சியை பதிவு செய்தது குறிப்பிடத்தக்கது. ரிசர்வ் வங்கியின் அதிகாரப்பூர்வ அறிவிக்கையின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வங்கிகளின் துறையின் ஆரோக்கியம் மற்றும் செயல்பாடுகள் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருப்பதாக மல்கோத்ரா சுட்டிக்காட்டியிருந்தார். எனினும் மாறிவரும் நிதி சூழல்ல தொடர்ந்து விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் அவர் வங்கிகளுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தார். நீண்டகால பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் வகையில மேற்கொள்ளப்பட்டுள்ள ரெபோ ரேட் வட்டி குறைப்புகளை வாடிக்கையாளர்களுக்கு முழுமையாக கொண்டு சேர்க்க வேண்டும். அலைய விடாமல் அவர்களுக்கு உடனே பலனை வழங்க வேண்டும். அப்போதுதான் அதன் பலன்கள் எல்லோருக்கும் கிடைக்கும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஆர்பிஐ மேற்கொள்ளப்பட்டுள்ள இந்த நடவடிக்கை புதிய வீட்டு கடன் வாங்குபவர்களுக்கு ஒரு இனிப்பான செய்தியாக இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுது. வங்கிகள் இந்த குறைப்பின் பலனை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கினால் அவர்களின் மாதாந்திர இஎம்ஐ குறைய வாய்ப்புள்ளது. இந்த வட்டி விகிதங்கள் இந்த மாதம் செய்யப்பட்டாலும் அடுத்த மாதம் வசூலிக்கப்படும் இஎம்ஐகளில் அமலுக்கு வரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனா பல நிறுவனங்கள் இதுவரை இந்த மாற்றங்களுக்கான சார்ட்டை வெளியிட்டாலும் கடனாளிகளுக்கு அதை நோட்டிஃபை செய்யவில்லை. அதாவது கடனாளிகள் இந்த மாற்றம் காரணமாக இஎம்ஐ அல்லது கடன் செலுத்தும் காலம் இரண்டில் ஒன்றை குறைத்துக் கொள்ள முடியும். ஆனால் வங்கிகள் இதில் இன்னும் கடனாளிகளுடன் விருப்பத்தை கேட்கவில்லை. கடனாளிகள் விருப்பமின்றி இதில் வங்கிகள் முடிவு எடுக்கக்கூடாது என்ற விதி உள்ளது. இந்த நிலையில ஹெச்டிஎஃப்சி உள்ளிட்ட சில வங்கிகள் கடனாளிகளிடம் விருப்பத்தை கேட்டு இஎம்ஐ அல்லது கடன் செலுத்தும் காலம் இரண்டில் ஒன்றை குறைக்க உள்ளது. ஆனால் சில வங்கிகள் குறைக்கவில்லை. உங்கள் வங்கி இஎம்ஐ அல்லது கடன் செலுத்தும் காலம் இரண்டில் ஒன்றை குறைக்காத பட்சத்தில் நீங்கள் உங்கள் கிளைகளில் ஒரு கடிதம் எழுதி இரண்டில் ஒன்றை உங்களுக்கு விருப்பமான ஒன்றை குறைக்கும்படியே கூற வேண்டும். ஒரு கடன் வாங்குபவர் இருபது வருட காலத்திற்கு ரூபாய் ஐம்பது லட்சம் கடன் எடுத்திருந்தால் மாதாந்திர வீட்டு கடன் இஎம்ஐ சுமார் இரண்டாயிரம் வரை குறையும். நீங்கள் ஐம்பது லட்சம் கடனை இருபது வருடங்களில் எடுத்திருந்தால் மாதாந்திர இஎம்ஐல சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரை சேமிக்க முடியும். கடனின் ஆய்வு காலத்துல சுமார் நாலு புள்ளி ஏழு லட்சம் வரை சேமிக்க முடியும். முப்பது லட்சம் கடனை இருபது வருடங்களுக்கு எடுத்து வீட்டு கடன் வாங்குபவர்களுக்கு மாத இஎம்ஐல சுமார் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு குறையும். மேலும் கடன் வாங்குபவர்கள் தங்கள் இஎம்ஐகளை குறைக்கலாம் அல்லது தற்போதுள்ள இஎம்ஐ தொகையை தொடர்ந்து செலுத்தி கடனின் டென்யூர் அதாவது காலத்தை குறைக்கலாம். இதன் மூலம் அதிக வட்டி சேமிக்க முடியும் எனவும் வங்கி தரப்புல சொல்லப்படுது. இதன் பொருள் சமீபத்திய காலாண்டுகளில் வீடு வாங்கும் முடிவை தாமதப்படுத்தியவர்கள் இப்போது தங்கள் கனவு இல்லத்தை வாங்க ஒரு சிறப்பு வாய்ப்பு உள்ளது. ஏனெனில் அவர்கள் ரூபாய் ஐம்பது லட்சம் வீட்டுக்கடனுக்கு மாத இஎம்ஐல சுமார் மூவாயிரத்தி எண்ணூறு முதல் நாலாயிரம் வரை நிவாரணம் பெறுவார்கள். ரிசர்வ் வங்கியின் இந்த ரிபோ விகித குறைப்பு வீட்டுக்கடன் வாங்குபவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாகவும் அமைந்துள்ளது. இஎம்ஐ தொகையில கணிசமாக அளவு குறையும் என்பதால வீடு வாங்கும் எண்ணம் உள்ளவர்களுக்கு இது ஒரு சாதகமான நேரமாகும் எனவும் சொல்லப்படுது. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னாக்கா வங்கிகள் அப்பப்போ ரிபோ ரேட் விகிதத்தை மாற்றம் செய்கிறாங்க ரிசர்வ் வங்கி. இதன் காரணமாக வங்கியில வாங்கியிருக்கக்கூடிய கடன் தொகைகளுக்கான வட்டி மற்றும் டென்யூர் பீரியடும் வந்து மாற்றம் செய்யப்படும். ஸோ இதை வந்து மக்கள் உடனடியாக இதை தெரிந்து நீங்கள் வந்து உங்களுடைய வங்கிகளில் போயிட்டு நேரடியாக கேட்டு இதை மாற்றிக்கலாம் சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா ஆர்பிஐவே பார்த்தீங்கன்னாக்கா வங்கிகளுக்கு ஒரு ஆர்டரும் பண்ணியிருக்காங்க. உடனடியாக நீங்கள் வந்து மக்களுக்கு தெரிவித்து நீங்கள் வந்து அவங்கள்ட்ட கேட்டு அவங்களுக்கு எது விருப்பமோ, அதாவது வருடம் வருடம் குறைக்கலாமா இல்லை வட்டியை குறைக்கலாமா, இஎம்ஐ குறைப்பு பண்ணலாமா அப்படின்றத கேட்டு நீங்கள் உடனடியாக மக்களுக்கு இதை வந்து அமல்படுத்துங்க அப்படின்றத ஆர்டராக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு சில வங்கிகள் வந்து இதை அறிவிச்சியும் மக்களுக்கு இன்னும் அது வந்து சென்று சேரலை, மக்களுடைய கவனிப்புக்கு இன்னும் வரல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் யாராவது வங்கியில் கடன் வாங்கியிருந்தீங்கன்னாக்கா உங்களுடைய இஎம்ஐ தொகை வந்து குறைஞ்சிருக்குது. ஸோ அதை வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னாக்கா உங்களுடைய வங்கிகளை போயிட்டு நீங்கள் கேட்டீங்கன்னா தெரியும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் கட்டிக்கிட்டு இருந்த அந்த இஎம்ஐயோட தொகை பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாக குறைஞ்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஐந்து புள்ளி இருபத்தைந்து சதவீதமாக வந்து குறைச்சதால ஸோ வங்கிகளில் நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் வந்து குறைஞ்சிருக்குன்றதால உடனடியாக இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய டென்யூர் பீரியட், அதாவது வருடம் வருடாந்திர இஎம்ஐ திட்டத்தை கம்மி பண்ணுறதோ இல்லை உங்களுடைய வட்டி இஎம்ஐ குறைக்கிறதோ நீங்கள் வந்து குறைப்பு செஞ்சுக்கலாம். ஸோ இதை வந்து மக்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்ற ஒரு முக்கிய நோக்கத்தோட ஆர்பிஐ வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னா ஷேர் பண்ணுங்கள். இது போல பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்களை மதிப்போம், மனிதரை காப்போம். நன்றி.